ஓகே.
வணக்கம் நண்பர்களே.
ம். இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம்.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிடிச்சா
ஆமா, ஆமா.
சித்தர்களெல்லாம் நம்ம சுற்றி இருக்கிற ஆளுகெல்லாம் மாஞ்சி தரங்க.
ஆமா.
உட்கார். இல்லை, ஒரு சித்தர் இருந்தால் பரவாயில்ல, ஒரு 1000 சித்தரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்?
இந்த அவசரத்துல.
ஆமாம், நான் ஆட்டாமல் புடியப்பா.
ஆ. இல்ல இப்ப தெளிவா தான் வருது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, போன வீடியோ சவுண்டு கேட்கலன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம செல்லு அவ்வளோதாங்க வேலை செய்யுது. அதுலேயும் இங்கே மாட்டுறதெல்லாம் வாங்குச்சு, நம்ம செல்லுக்கு சப்போர்ட் ஆக மாட்டேங்குது. சரி, ஓகே, வாங்க நம்ம இதில் போகலாம். நண்பர்களே, இப்போ பெரிய பிளேட் ஆடினா அந்த இதெல்லாம் வரமாட்டேங்குது. நண்பர்களே, பெரிய பிளேட்டு வந்து மிஷினில் ஓடிக்கிட்டு இருக்குது. கழட்டினீங்கன்னா, கழட்டினோடனே ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கிறோம், இருந்தாலும் இன்னொரு தடவை இதை நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். கழட்டினோடனே ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. கழுவி சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு வைங்க. நம்ம வந்து இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எல்லோரும் வந்து நம்ம என்னப்பா சொல்கிறது, சர்க்கேஸு தான் சொல்லுவாங்க.
ம்.
நாம் என்ன தண்டாலாக எடுக்கிறோம், நான் 16 தண்டால் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேங்க. நம்ம திறமை காட்டுறதுக்கெல்லாம் இல்லை, நம்ம வேலை செய்யலை. நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம், அதில் வந்து ஒரு லாபம் பார்க்கணும். அதை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டணும், வண்டி ஓட்டணும், வாகனம் ஓட்டணும், வேறு துணியெல்லாம் போட்டு போகணும், இதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
நம்ம ஒன்று ஏன் நம்ம வீடியோ வந்து கம்மியான அளவு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு சாப்பாட்டு பொருள், ஒரு சினிமா இது, அப்புறம் டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் போட்டால் பிச்சுட்டு போகுது. ஆனால் இது நம்ம ஆளுங்க மட்டும்தான் பார்க்குறோம், கரெக்டாக?
ஆமா.
அப்படிங்கல ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதான் சொன்ன மாதிரி நான் வந்து ஜிம்முக்காக போய் இப்படி ஆண் அழகன் போட்டிக்கு பார்த்து என் உடம்பு எப்படின்னு காமிக்க போகிறோம். அதுக்கும் உழைக்கணும், சும்மாலாம் வராது, இல்லாட்டி தொந்தி தான் வரும்.
ஆமா. ஆமா.
அப்போது இதை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு லாபம் வேணும் இல்லைங்க. அந்த லாபத்துக்கு ஈஸியாக வர்றதுக்கு தான் வழி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, பிளேட்டை கழட்டினோடனே இங்கே வாப்பா. பிளேட்டை கழட்டினோடனே ஃபஸ்ட்டு இதை தேய்ச்சி வைங்க. இங்கே வேறு பூரா, அதாவது பெரிய அளவில் அடிக்கடி பிளேட்டை டக்கு டக்குன்னு மாற்றுறீங்க, மாற்றிடுவாங்க. இந்த நான் ஒரு மிஷின் வச்சுட்டு ரொம்ப நாளைக்கு ஒருக்கா கழட்டி மாட்டுறாங்கல்ல, 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 அவையெல்லாம் வந்து மாடி அதை முடித்து சாணைக்கு வரக்கு லேட் ஆகுது. இங்கே வா, இதை பாருங்கள், இரும்பு தின்னு மண் மாதிரி வந்துருச்சு. என்ன
தேங்காய் தேங்காய்.
என்ன இந்த ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், பூரா தின்னு மண் மாதிரி வருது. தெரியும், நல்லா காமிக்க பாருங்க. தெரியுதா? தெரியுதா?
ம். புரியுது.
மண் மாதிரி வருதா?
ம்.
ஆ, அப்போ காமி, அங்கே லாக் பண்ணிக்கோ.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம தின்னு போடுச்சு. இதை நம்மளுக்கு சும்மா கொடுத்தாங்க.
<laughs> ம்.
ஆ, அப்போது இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கத்தி மாதிரி தாங்க. கத்தி வந்து நம்ம தீட்டி பதமாக வச்சு அந்த ஆயில் கீழ் படைச்சோம்னா ஒரு எதில் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த கத்தியினோட களும்பு வந்து நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனால் அப்படியே செப்பல் கழட்டிட்டு இல்லை, இங்கே இல்லை, இங்கே கழட்டிட்டு உள்ள போயிருங்க, அவர் இருப்பார், அவர்கிட்ட பேச.
ஆ சரி ரைட்டு, அண்ணா இருக்காரு.
அப்போது ஆப்பிள் காய், ஆப்பிள் சாப்பிடும்போது கரக்கரன்னு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது அப்படியே நம்ம பிளேடு இதுதான் நம்மளுக்கு தெய்வம், இதுதான் சாமி.
ம்.
இந்த சாமி எப்படி வச்சுருக்கோம் நம்ம அப்படியே கழட்டினோடனே இங்கே பாருங்க, நான் சும்மா சொல்லலை தான், எப்படி அதில் ஏறு நீங்கள் பிடிச்சா மூக்கெல்லாம் நெடி பிடிச்சி, இந்த இதை பிடிக்கிறதா மூக்கெல்லாம் நெடி பிடிச்சி மிஷின்லேருந்து கழட்டினோடனேயுமே சுத்தமாக ஊற போடணும்.
ம். ஆமா. ஆஹா.
ஊற போட்டு அந்த ப்ரெஸ்ஸை வச்சு இந்த நம்ம விலைக்கிழவர்களெல்லாம் உருண்டையாக இருக்குமில்ல, இந்த நரம்பு நரம்பா, நரம்பு இல்லையப்பா, சில்வரில் அந்த மாதிரி வச்சு நல்லா எடுத்துட்டு ஆயில் போட்டு க்ளீனாக கொண்டாங்க.
ம். ம். சில்வர் நார்.
அப்புறம் ரெண்டாவது அதை காமிச்சிருக்கோன்னு அந்த பிளேட்டு பூரா போயிருச்சு.
ஆமா.
ஆமாம், நம்மளால் அப்போ வந்து இன்ப சுற்றுலா செஞ்சுட்டாரு, அதனால் வந்து அதை நம்ம காமிக்க முடியல. இதில் பாருங்க, ஏதாச்சும் ஒரு இதை காமிச்சிட்டு இங்கே பாருங்க, இதில் பிட்டு பிட்டா தெரியுதா?
ம்.
இதில் தின்னு தின்னு தெரியுதா? அந்த பிடிக்காத மாதிரி.
ம்.
இதில் பாருங்கள், இதில் இருந்து இது நான் பிடிச்சி, இது யார், இது நான் பிடிச்சதா, இது நான் பிடிச்சதா, இதெல்லாம் ஒன்றை காமிங்க பார்க்கலாம்.
ம்.
காமிங்கப்பா, இது வேணால் கேமரா கெட்டதாலும் தொலைவு கிடைக்குதா?
<laughs> ம். ம்ஹ்ம்.
எந்திரி, அப்படியே அப்படியே ஸ்டடி பண்ணிக்கோ, இல்லைடா ஆடிக்கிட்டே இருக்கு, சும்மா சும்மா ஆட்டாத, மூஞ்சி போய் போய் வருது.
ம்.
பாருங்க நண்பர்களே, இது புது பிளேட், இது ஓடுறது. இந்த அளவுக்கு தேய்ச்சி வருதுன்னா அதை தூக்கி மாட்டிருங்க. தூக்கி வேறு எடை போட்டு காமிச்சிடலாம் இல்லாட்டி. அதாவது 9 கிலோ இருந்ததுன்னா 6 கிலோ.
அண்ணா அண்ணி காலைல கோதுமை
அண்ணன் கிலோப்பா 6 கிலோ வந்துன்னா கழட்டிருங்க, அதெல்லாம் ஆகாது. இது வந்து இதுக்குன்னே ஒரு வீடியோ நம்ம போடணும்.
ம்.
அதாவது எப்படி இது பண்ணுறாங்க வேறு. இந்த அளவுக்கு இருந்துன்னா இது பட்டை அடிக்காமல் என்ன ஒன்று.
ம்.
அப்புறம் இது பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறக்க ஃபுல்லாக இருக்குது, இது ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அதனால் ஓரளவுக்கு தேய்ச்சி போச்சுன்னா தூக்கி எறிஞ்சிட்டு புதுசு வாங்கிக்கங்க. நம்ம என்ன அரபு என்ன சொல்கிறது, ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் இருக்கிறோம், பிளேடு கிடைக்காது, என்ன பண்ணுறாங்கிறது. ஆப்பிரிக்கா போனால் 70 ரூபா கொடுத்து வாங்கிடுங்க.
ஆ.
ஓகே நண்பர்களே, மிஷினை கழட்டியாச்சுன்னா இந்த இதை முதல்ல நல்லா க்ளீனாக கொஞ்சம் இங்கே பாருங்க.
ம்.
இந்த பிளேட்டு பார்க்கும்போது எனக்கே அங்கலாப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்பாங்க. இருந்தாலும் நாம் ஏன் இது பண்ணுறோம்னா, இப்போ நம்மக்கிட்ட வர்றது நம்மளுக்கு அந்த பிளேட்டை பார்க்கையிலே அங்கலாப்பாக இருக்குது. ஏன்டா இப்படி அருமையான பிளேட்டு இங்கே பாருங்கள், தெரியுதா?
ஆமா. ம்.
இது எவ்வளோ வரும்? 3500 வருமா?
ம்.
3500 ரூபா கிட்டத்தட்ட. இதை வச்சு 3 2 3 6 3 3 4 3 12 50 மடங்கு. அதாவது இது விலையிலேருந்து, இந்த விலையிலேருந்து 50 மடங்கு காசு நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்குது.
ம்.
50 மடங்கு கணக்கு போட்டுக்கோ. ஆனால் இது எத்தனை பத்திரமா நம்ம பார்க்கணும். இங்க பாருங்க, இந்த ஒரு பிளேட்டை கரெக்டாக மாட்டி தெளிவாக ஓட்டுனா 50 மடங்கு சம்பாரிச்சு கொடுக்கும்.
ம்.
50 மடங்குன்னு இல்லை, நான்லாம் 60 70 மடங்கு எடுத்துருவோம். நேக்காக ஓட்டுனா பிளேட்டை அப்படியே தேன் மாதிரி வச்சுருக்கணும். சொல்லுவாங்கள்ல, அப்படியே பக்குவம் என்னமே சொல்லுவாங்க பறைக்கிறது கிராம சைடு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, பழக்கி வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பிளேட்டை பழக்கி வைக்கணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
நம்ம பிளேட்டை பழக்காமல் சும்மா இதெல்லாம் எப்படி இந்த எல்லாம் இதை துரு பிடிச்சி அந்த இது மறைஞ்சு செம்மி கலரில் வருது.
ம்.
அங்கே தெரியுதா?
ஆமா.
செம்மி கலர் கையில் அப்புது, அந்த அளவுக்கு வருது. சரி, ஓகே நண்பர்களே, மீண்டும் மாமூல் வீடியோ போகலாம். நன்றி, வணக்கம்.